மேலப்பாளையத்தில் திடீர் விநாயகர் சிலை. மேலப்பாளையத்தில் நள்ளிரவில் பரபரப்பு. மேலப்பாளையம் சந்தை ரவுண்டானா அம்பை ரோட்டில் இட்லி கடை உள்ளது. இந்த கடையின் ஒரு பகுதியில் அதன் உரிமையாளர் விநாயகர் சிலையை வைத்துள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் பாளை தாசில்தார் இசைவாணி மற்றும் மாநகர போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உரிமையாளரிடம் சிலையை அகற்ற பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது உரிமையாளர் பரிகாரத்திற்காக கடையில் விநாயகர் சிலை வைத்துள்ளதாக கூறினார். இதனை ஏற்க மறுத்த அதிகாரிகள் மெயின் ரோட்டை ஒட்டியுள்ள பகுதியில் கலெக்டரின் அனுமதி பெற்றுதான் சிலையை வைக்க வேண்டும் எனக் கூறி பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நள்ளிரவில் சிலையை அகற்றி வாகனத்தில் கொண்டு சென்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
வீட்லயோ பொது இடத்துலயோ நாங்கள் வைக்கல. இந்த பையனுக்கு வந்து குணமாகிறதுக்கு வந்து நீங்க ஒரு விநாயகர் வைங்க, விநாயகர் வச்சு உங்க வீட்டுக்குள்ள வச்சு கடையில வச்சு விநாயகர் வைங்கன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் வச்சிருந்தோம்.
6 வயசு ஆகுது, அவனுக்கு இன்னும் எந்த ப்ராப்பரான இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அதை கேட்கும் போது தான் இப்படி வச்சா உங்களுக்கு நல்ல உங்க அப்பா வழிபாட்டை நீங்க மறுபடியும் பண்ணுங்க நல்லதுன்னு சொன்னாங்க.
இதுக்காக தான் வச்சிருந்தோம். இதை நாங்கள் வந்து சார் கொஞ்சம் டைம் கொடுங்க, 2 நாள் என்னன்னு பார்த்தா எடுத்துருவோம்.
அதனால தான்
அவங்க எடுக்கணும் மும்முரமா இருக்காங்க.
என்ன வாங்க.
வாங்க வினோத்.
எங்களுக்கு தெரியாது. எங்க 6 வயசு வரைக்கும் 7 வயசு வரைக்கும் நாங்கள் வச்ச கொடுமை எங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது ஐயா.
அழாதீங்க, ஏன் அழுதீங்க, விடுங்க.
கடவுள்.
அழகாடு.
கண்டிப்பாக சார். இப்போ அவங்க ரெவன்யூ டீம் வரோம் அப்படின்னு இருக்காங்க. அவங்க கமிஷன் கூட. சார்.
ப்ராப்பரா எடுத்து
என்ன படுத்து என்ன
<laughs>
நீங்க எடுத்திருந்தா நாங்க எப்படி மேடம் எடுக்கணும்? அரசாங்க property. Here after it is government property. நீங்க பேச முடியாது. ஏய், எடுத்தா சொல்லியா? ஏய், கார்டு போடுங்க, கார்டு போடுங்க. யாராவது வந்து நின்றுட்டாங்கன்னா ஜென்ஸ் செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ற வழி பாருங்க. ஏய், போய் சொல்லியா, போயா, பாத்துக்கலாம். போய் சொல்லு. என்ன யாருக்கு பண்ணாட்டு பண்ணிட்டு இருக்க? போ, நாளைக்கு காட்டுற சட்டத்தை யாருன்னு குடும்பத்துக்கு நான் சட்டம் யாருன்னு காட்டுறேன். நான் காட்டுறேன் பாரு. ஏய், என்ன? யாருக்கிட்ட கோமாத்தி பண்ணிட்டு இருக்க? ஆமா, ஒரு இடத்துக்கு காலி பண்ணு. சும்மா ஆள் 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 இல்லைங்க வயலன்ஸ். இடத்த காலி பண்ணு. வர்ஷிப் பிளேஸ் தெரியாது. இடத்த காலி பண்ணு. ஆமா, வீட்டுக்குள்ள வைங்கம்மா. ரோட்ல தெரிஞ்சு வைக்க கூடாது. அது பேர் தான் பிளேஸ் ஆஃப் வர்ஷிப். அதை பண்ணக்கூடாது. பர்மிஷன் வாங்கி தான் பண்ணணும். இடத்த காலி பண்ணு. எத்தனை எடுத்தாலும் சரி, ஜெயிலுக்கு போயிருங்க. பாத்துக்கிறேன். ஏய், இன்னைக்கே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நைட்டோ நைட்டா ரெஜிஸ்டர் பண்ண. ஒர்க் பிளேஸ் அஃபென்சஸ் இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டுருங்க. இமீடியட்டா போடுங்க. லா அண்ட் ஆர்டர் மேட்டர் பண்ணுங்க. 153 ஏல இமீடியட்டா ரிமார்க் பண்ணுங்க. பண்ணிட்டு இன்னைக்கு எஃப்ஐஆர் போடுங்க. சோ மோட்டோ எஃப்ஐஆர் போடணும்.